கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு பாவத்தால் காயப்படுத்தப்பட்ட போதும் நம்புங்கள் என்கிற தலைப்பில் நான்சி டிமாஸ் வாகமூத்தின் சீக்கிங் ஹிம் பாட்காஸ்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிந்தனையை தியானிக்க இருக்கிறோம். அநேக நேரங்களில் சில கணவர்கள் அவ இதை செய்தான்னு என்னால் நம்பவே முடியலனோ, சில மனைவிகள் அவர் எப்படி என்னை இது போல நடத்தலான்னு கேட்டு கவலைப்படுவதுண்டு. யாராவது ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்யும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? இது செய்தால் என்ற கேள்வி இல்லை, செய்யும்போது என்ற கேள்வி. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து எழுதப்பட்டு வர்ற மனிதனுடைய கதையில நாம் மற்றவர்கள் மீது பாவம் செய்வதும் மற்றவர்கள் நம் மீது பாவம் செய்வதும் ஒரு நிலையான பகுதியாக இருந்து வருகிறது. அது இன்று வர தொடர்கிறது. இயேசுவோ ஒருபோதும் பாவம் செய்யவில்லை. ஆனால் அவர் மீது செய்யப்பட்ட பாவங்களால் உண்டாகிற வேதனையை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். இப்பொழுதும் கூட துரோகம், அநீதி, துஷ்பிரயோகம் அல்லது உங்கள் மீது செய்யப்பட்ட பிற பாவங்களால் உண்டான உணர்வுகளை நீங்கள் எதிர்கொள்கிறீங்கன்னா ஆண்டவர் அதை அறிந்திருக்கிறார். அந்த வேதனையின் நடுவே உங்களோடு கூட அவர் நடந்து வருகிறார். அதனால் உங்களுடைய கதையை எழுதுவதற்கு நீங்கள் தேவனிடத்தில் நம்பிக்கையோடு ஒப்படைக்கலாம். மன்னிக்க முடியாததை மன்னிக்கும் கிருபைக்காக அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். உங்களுக்கு எதிராக தீங்கு செய்கிறவர்களை கையாள்வதையும் நீங்கள் அவரிடத்துல ஒப்படைக்கலாம். நியாய தீர்ப்பை நீதியாக வழங்கும் தேவன் ஒரு நாள் ஒவ்வொரு தவறையும் சரி செய்வார் என்பதை நீங்கள் மிக நிச்சயமாக நம்பலாம். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, பிறர் எங்கள் மீது செய்த பாவத்தினால நாங்கள் அநேக நேரங்களில் மனமுடைந்து போகிறோம். நீர் எங்களை காண்கிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. எல்லா பாவங்களையும் கழுவுகிறதற்காக கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட உம்முடைய மாசற்ற ரத்தம் பாவத்தினால் உண்டாகிற வேதனைகளையும் நீக்குகிறதுன்னு நம்புகிறோம். உம்மை சிலுவையில் அறைந்து நிந்தித்தவர்களை நீர் மன்னித்தது போல பிறருக்கு மன்னிக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். சர்வலோக நியாயாதிபதியாக நீர் நீதி செய்வீர் என்று விசுவாசிக்கவும் உம்முடைய நீதிக்காக பொறுமையோடு காத்திருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமீன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.